வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை என்பதை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வங்கி ஊழியர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கனரா வங்கி முன்பு ஆர்ப்பாட்டம். முன்னூறுக்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் கலந்து கொண்டு போராட்டம். வங்கி பணிகள் முற்றிலும் பாதிப்பு, பல கோடி ரூபாய் வர்த்தகம் இழப்பு. நாடு முழுவதும் வங்கி ஊழியர்களுக்கு வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை என்ற திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி வங்கி ஊழியர் சங்கம் சார்பில் வேலை நிறுத்த போராட்டம் இன்று நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வங்கிகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வங்கி அதிகாரிகள் ஊழியர்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இன்று தூத்துக்குடி கனரா வங்கி முன்பு அகில இந்திய வங்கி ஊழியர் சங்க கூட்டமைப்பு சார்பில் போராட்ட ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை என்பதை மத்திய அரசு மற்றும் வங்கி நிர்வாகம் செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் முன்னூறுக்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர். தொழில் நகரமான தூத்துக்குடியில் ஏற்கனவே தொடர்ந்து மூன்று நாட்கள் வங்கி விடுமுறை மற்றும் இன்று வங்கி ஊழியர்கள் வேலை நிறுத்தம், வங்கி சேவை முடங்கியுள்ளதன் காரணமாக பல கோடி ரூபாய் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது. ஏடிஎம் சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள், வர்த்தகர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இன்றைக்கு நாடு முழுவதுமாக வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் ஒன்றிணைந்து தங்களது ஒற்றை கோரிக்கையான வாரத்தில் ஐந்து நாட்கள் என்பதை வலியுறுத்தி நாடு முழுவதும் இமயம் முதல் குமரி வரை இன்றைக்கு ஒரு வேலைநிறுத்த போராட்டத்திலே, மாபெரும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்திலே நாடு தழுவிய மிகப்பெரிய வங்கி ஊழியர்களுடைய போராட்டத்திலே கூட்டுறவு வங்கி ஊழியர்கள், மாநில கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், நிலவள வங்கிகள் உள்ளிட்ட ஒரு சில தனியார் வங்கிகளை தவிர அனைத்து வங்கி ஊழியர்களும் அதிகாரிகளும் இந்த மிகப்பெரிய போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாடு முழுவதும் எட்டு லட்சம் வங்கி அதிகாரிகளும் ஊழியர்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நமது மாவட்டத்திலே ஏறத்தாழ முன்னூறு கிளைகளிலே பணியாற்றக்கூடிய ஆண் பெண் இருப்பாளரும் முன்னூறு கிளைகளிலே பணியாற்றக்கூடிய மூவாயிரம் வங்கி ஊழியர்களும் அதிகாரிகளும் இந்த வேலை நிறுத்தத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் முன்னூறு ஏடிஎம்கள் தானியங்கி பணப்பட்டுவாடா இயந்திரங்கள் இயங்காத நிலை இருக்கிறது. தொள்ளாயிரம் கோடி அளவிற்கு வர்த்தகம் இந்த மாவட்டத்திலே பாதிக்கக்கூடிய அளவிலே இருக்கிறது. ஒற்றை கோரிக்கை தான், ஒரே கோரிக்கை தான், நாடு முழுவதும் வங்கி ஊழியர்களுக்கு ஐந்து நாட்கள் வேலை என்பதை அமுல்படுத்த வேண்டும். இது ஏற்கனவே ஐபிஏவும் மத்திய அரசும் ஒற்றுக்கொண்ட கோரிக்கை, ஒப்பந்தத்தில் உள்ள கோரிக்கை. இதுவரையிலும் நிறைவேற்றாமல் மிகவும் காலதாமதம் செய்தார்கள். இன்றைக்கும் இதற்கு நேற்று வரை இதற்கு ஒரு முடிவு காணப்படவில்லை. இன்றைக்கு ஒரு முடிவு காணப்படவில்லை என்றால் வங்கி ஊழியர்களும் அதிகாரிகளும் இதற்காக தொடர்ந்து போராடுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். யுஎஃபியு சார்பாக கிருஷ்ணமூர்த்தி கன்வீனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.